இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்விலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் 78, இறைவசனங்கள் 18 முதல் 28 முடிய இருக்கக்கூடிய இறைவசனங்கள். இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலானது கடவுளுக்கும் இஸ்ராயல் மக்களுக்கும் இடையே இருந்த அந்த ஒரு உறவினை பற்றி சொல்லக்கூடிய திருப்பாடலாக அமைந்திருக்கிறது. எப்படிப்பட்ட உறவை கடவுளும் இறை அந்த இஸ்ராயல் மக்களும் கொண்டிருந்தார்கள்? இதோ அவர்கள் கொண்டிருந்த அந்த உறவானது இறைவனுக்கு வருத்தத்தை தெரிவிக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருந்தது. இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி அறிதல் செலுத்துவதை விட இதோ இந்த மக்கள் செய்த காரியம் என்னவாக இருக்கிறது என்றால், ஆண்டவருக்கு கோபத்தை வரக்கூடிய ஒரு செயலாக அமைந்திருந்தது. இதோ அந்த மக்கள் என்ன செய்தார்கள் என்றால், இறைவன் தாமே தங்களை பாலை நிலத்திலிருந்து எகிப்தின் அடிமை தலையிலிருந்து அவர்களை மீட்டு வந்த அந்த இறைவனை இதோ இந்த நேரத்தில் சோதிக்கிறார்கள். என்ன ஒரு வார்த்தையை சொல்லி ஆண்டவரை சோதிக்கிறார்கள் என்றால், இதோ அவர் செய்த அனைத்து நன்மைகளையும் மறந்தவர்களாக தங்கள் விருப்பம் போல இறைவனிடத்திலே உணவினை கேட்டு வேண்டுமென்றே இறைவனை சோதிக்கிறார்கள். இது எப்படிப்பட்ட ஒரு சோதனையாக அமைந்திருக்கிறது? இறைவன் மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இது அமைந்திருக்கிறது. இதோ பாலை நிலத்திலே எகிப்திலிருந்து ஆண்டவர் அவர்களை அழைத்து வருகின்ற பொழுது பகலிலே மேக தூணாகவும் இருளிலே நெருப்பு தூணாகவும் இருந்து அந்த மக்களை வழிநடத்தி வந்த அந்த இறைவனை இதோ இஸ்ராயல் மக்கள் கேள்வி ஒன்றை எழுப்பி ஆண்டவரை சோதிக்கிறார்கள். நீர் எங்களுக்கு இந்த பாலை நிலத்திலே உணவினை அளிக்க முடியுமா? இதோ இந்த பாலை நிலத்திலே எங்கு சென்றாலும் எங்கு எடுத்துக்கொண்டாலும் வெறும் மணலாக இருக்கிறதே, இந்த இடத்திலே உம்மால் உணவை கொடுக்க முடியுமா என்று ஆண்டவரை சோதிக்கிறார்கள். ஆண்டவரின் மீது கோபம் கொள்கிறார்கள். எதற்காக இறைவன் இந்த இடத்துல எங்களை அழைத்து வந்து எங்களை சாகடிக்க போகிறாரா என்று இறைவனுக்கு எதிராகவும் மோயிசனுக்கு எதிராகவும் அங்கே அவர்கள் குரல் எழுப்புவதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவரை ஒரு நாளும் சோதியாதே என்று விவிலியம் சொல்கிறது. ஆனால் இஸ்ரேல் மக்கள் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளையும் மறந்தவர்களாக ஆண்டவரை இதோ இந்த நேரத்திலே சோதிக்கிறார்கள். அவருக்கு எதிராக இதோ இந்த வாசனங்களை அவர்கள் பேசுகிறார்கள். என்ன ஒரு வசனமாக அமைந்திருக்கிறது? பாலை நிலத்தில் விருந்தளிக்க ஆண்டவரால் இயலுமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பி ஆண்டவரை இங்கே அவர்கள் சோதிப்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இதோ திருப்பாடல் 78 இறைவசனம் 10 கூறுகிறது, அவர்கள் கடவுளோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை கடைபிடிக்கவில்லை, அவரது திருச்சட்டத்தை பின்பற்ற மறந்து போனார்கள் என்று விவிலியம் சொல்கிறது. இதோ இஸ்ராயேல் மக்கள் அவரது திருச்சட்டத்தையும் அவரது வார்த்தையையும் கேட்காமல் சென்றதன் காரணமாக இதோ இந்த நேரத்திலே ஆண்டவரது கோபம் அவர்கள் மீது வருகிறது. இருந்த பொழுதிலும் இறைவன் தாமே அந்த கோபங்களை எல்லாம் தள்ளி வைத்தவராக தீமை செய்த அந்த மக்களுக்கும் தனக்கு எதிராக பேசிய அந்த மக்களுக்கும் நன்மை செய்யக்கூடியவராக இதோ இன்றைய இறை வசனம் 23 நாம் பார்க்கிறோம். மேலே உள்ள வானங்களுக்கு ஆண்டவர் தாமே கட்டளையை கொடுக்கிறார். விண்ணகத்தின் கதவுகளை அவர் தாமே திறந்து வைக்கிறார். இதோ மன்னா என்ற அந்த உணவினை மழை என அந்த மக்களின் மீது பொழியச் செய்கிறார். இதோ அதை பெற்றுக்கொண்ட அந்த மக்கள் ஆவலோடு அதை எடுத்து உண்கிறார்கள், வயிறார பசியாறுகிறார்கள். ஆண்டவரை நோக்கி அவர்கள் புகழ்ச்சி செய்கிறார்கள். பிரியமானவர்களே, இது இந்த நேரத்திலே நம்மை நாம் சிந்தித்து பார்ப்போம். இந்த இஸ்ராயேல் மக்கள் முதலிலே ஆண்டவரை சோதிக்கிறார்கள், ஆண்டவரை எதிர்த்து குரல் எழுப்புகிறார்கள். ஆண்டவரால் இது இயலுமா என்ற ஒரு கேள்வி அவர்கள் எழுப்புகிறார்கள். எங்களுக்கு இந்த பாலை நிலத்திலே உணவினை கொடுக்க இயலுமா என்று அந்த நேரத்திலே அந்த ஒரு கேள்வி அவர்கள் எழுப்புகின்ற பொழுது ஆண்டவர் தாமே இதோ என்னால் எல்லாம் முடியும், என்னால் எதையும் செய்ய முடியும் என்று சொல்லி வானங்களுக்கு அவர் கட்டளையிடுகிறார். அங்கிருந்து மன்னா என்ற அந்த உணவானது மழை என பொழிவதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அந்த உணவு எப்படிப்பட்ட உணவாக இருந்ததென்று ஆண்டவரே சொல்கிறார். வானக தூதர்கள் உண்ணக்கூடிய அந்த உணவினை நான் என்னுடைய மக்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி அங்கே அந்த மன்னா என்ற உணவை ஆண்டவர் தாமே கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்மை நாம் சிந்தித்து பார்ப்போம். இது ஒரு அற்புதமான தருணம். இறைவன் செய்த அற்புதத்தை நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு தருணம். இறைவனை நோக்கி நம்மை நாம் சமர்ப்பிப்போம் இந்த ஜெபத்தின் வழியாக. அன்பு இயேசுவே, இது இந்த அருமையான காலவேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர்தாமே இஸ்ராயேல் மக்களுக்கு பாலை நிலத்திலே மன்னா என்ற உணவை நீர்தாமே கொடுத்திருக்கிறீர். இதோ எங்களது ஊன் இயல்பினால் நாங்கள் உம்மை சோதித்திருந்தாலும் உமக்கு எதிராக பேசியிருந்தாலும் இந்த உணவினை ஆண்டவரால் கொடுக்க இயலுமா என்ற ஒரு வார்த்தையை எழுப்பி இருந்தாலும் இதோ அந்த நேரத்திலே அந்த தவறுகளுக்கெல்லாம் நாங்கள் மனம் வருந்துகிறோம். எங்களை மன்னித்தருளும். இதோ உம்மால் எல்லாம் கூடும் என்ற ஒரு செய்தியை அறிந்தவர்களாக இஸ்ராயேல் மக்களுக்கு மன்னா என்ற உணவை மழையென பொழிய செய்தீரே, அதே போன்று நாங்களும் உம்மை நோக்கி சரணாகதி அடைகிறோம். உம்மால் எல்லாம் கூடும், எங்களது தேவைகள் எல்லாவற்றையும் நீர்தாமே நிறைவேற்றி கொடுத்தருளும். பல வேளைகளிலே உம்மை நோக்கி நாங்கள் எதிர்கேள்வி கேட்டிருக்கிறோம். எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா?
எனக்கு ஒரு நல்ல திருமணம் நடக்குமா, எனக்கு குழந்தை பேறு கிடைக்குமா, கடன் தொல்லையெல்லாம் தீருமா என்று பலவிதமான நேரங்களிலே உம்மை நோக்கி நாங்கள் எதிர்த்து கேள்வியை கேட்டிருக்கிறோம், உம்மை சோதித்திருக்கிறோம். உமது அன்பை பராமரிப்பை மறந்தவர்களாக உம்மை விட்டு விலகி சென்றிருக்கிறோம். இந்த நல்ல காலை வேளையிலே உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம். உம்மால் எல்லாம் கூடும். ஒரு நல்ல ஒரு திருமணத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தர முடியும். நல்லதொரு சிந்தனைகளை எங்களுக்கு ஏற்படுத்தி தர முடியும். கடன் தொல்லைகள் அனைத்தையும் அழித்து நல்ல குழந்தை பேரை பெறக்கூடிய நல்லதொரு வாய்ப்பை எங்களுக்கு நீர்தாமே கொடுக்க முடியும் என்பதையெல்லாம் நாங்கள் உணர்ந்தவர்களாய் இந்த நேரத்தில் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். எங்களது தேவைகளை உணர்ந்து எங்களை நிறைவாக கொடுத்து எங்களது பாவங்களை மன்னித்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.